என்ன கறின்னு கிடக்குது காஷ்மீரா?
அண்ணா, அவன் சொல்லி வச்சாங்களே அத்தைங்க.
ஒரு இதுவாகுது எனக்கு.
ஆமா ஆமா.
ஒரு துணி இல்லாத குளத்துல குளிச்சுட்டு இருக்கிறாங்க.
என்ன தெரு பொண்ணை குளிது ஒரு அத்தா.
இவங்க அவமானப்படுத்தணும். அத்தை ஆடையெல்லாம் எடுத்து ஏறு மேல.
பொன்னை மரத்துல அத்தைகளா,
சேர் வச்சுக்க போகுது.
அத்தா, இது யாரு போடுவா? எலி சத்த நாட்டம்
அதுதான் கிருஷ்ண
எந்த கிடையாது, எந்த கடையே கிடையாது.
துவைக்கிறதே கிடையாது அந்த புடவையில.
புக்கு தரத்தது, புக்கு தரத்தது அது.
இறைவா
அத்தைகளா, ஓ அத்தை,
பலராமா, என்னடா பலராமா?
குளத்துலயா குளிக்கிறீங்க?
ஆமா.
துணி இல்லாதயா குளிக்கிறீங்க?
இல்ல இல்ல,
ஐயோ, நீ பாத்துட்டியா?
இதுக்கப்புறம் தான் பார்க்க போறேன்னா நாங்க.
ஐயோ.
அத்தைகளா, அத்தைகளா, அண்ணா,
ஆ.
அத்தைகளா,
இந்த அத்தைகளை நாம சோதிக்க வேண்டும். இந்த கண்ணன் மீது பாசம் இருந்தா அத்தைகள் ஏறி வர மாட்டாங்க.
அத்தைகளா, உங்களை நான் பார்க்க வேண்டும்.
ம்.
இந்த ஆடை வேண்டும் என்றால் அப்படியே கரையேறி வாங்க.
ஐயோ, நாங்க வர மாட்டோம்.
வர முடியாது அத்தைகளா. கரை ஏறி வாங்கலடி இள அத்தைகளா, கரையேறி வாங்கலடி.
இளம் மாதங்களா, என் அத்தைகளா,
கரையேறி வாருங்கடி
என் அத்தைகளா,
அது நாடகம்.
இளம் மாதங்களா,
கரையேறி வாங்கலடி,
என் அத்தைகளா.
கரையேறி வாங்கலடி.
கரையேறி வர மாட்டோண்டா கோபால கண்ணா, கரையேறி வர மாட்டோண்டா.
தரமாட்டோம், தரமாட்டோம்,
வர மாட்டோம், வர மாட்டோம்,
வர மாட்டோம், வர மாட்டோம், நாங்க
நாங்க தர மாட்டோம்,
நாங்க வர மாட்டோம்.
வர மாட்டோம்.
நாங்க தர மாட்டோம்.
டேய், வரமாட்டியா? யாரா யாரா காதாதரீங்களா?
இல்லடா.
மேல மேல ஏறிட்டோம், மேல ஏறிட்டோம்.
ஏ கண்ணா,
கண்ணா ஒத்தாவது கண்ணா கண்ணா.
கண்ணா, இந்த அத்தை படம் மட்டும் கொடுத்துடுறா.
என்ன இந்தியில பேசுறாங்க அந்த அத்தா?
கண்ணா, இந்த அத்தை படம் மட்டும் கொடுத்துறா, நான் போயிடுறேன்.
அத்தை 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 மாமா தேடுவாரா?
மாமா தேடு. ஆமா.
தள்ளிக்கின்னு ஓடிப்பாரா?
ஏய் இங்க பாருடி, ஏய் அவன் சின்ன பையன் தானே, அதனால குளத்துல இருக்க அள்ளி இலையெல்லாம் கிள்ளி
அதனால
ஆண்டி அப்படியே தண்ணிலே ஓதிட்டு போடுமா அச்சி வந்துக்குது.
மேலே கீழே மறைச்சிட்டு போலாண்டி. வாடி.
அம்மா இந்த பெரிய உருவத்துக்கு அம்மா துணியால மறைக்கணும். என்ன என்ன காட்டுறாங்க பாரு. ஏய் எப்பா, எதை மறைக்கணுமோ அதை மறைக்கல பழுக்குது நீ.
திராட்சை
ஏய்,
டேய் சோன செடி அதை புடிக்கிற போகுது.
அத்தை என்ன பூனகாத்துல வச்சு பேசிக்குதா?
அத்தைக்கு அரை மூடி கட்டிக்கிறாங்க இப்பதான், அரை மூடி இந்த வயசுல.
டேய் அள்ளி இலையெல்லாம் வச்சு மறைச்சிட்டோம், வா போய் புடவைங்களை வாங்கிக்கலாம்.
ஆமா
அத்தைகளா அள்ளி அடைய புரிஞ்சுக்கிறீங்க.
அத்தைகளா,
ஆமா
ஆமாப்பா,
இந்த கண்ணை பார்க்க கூடாது,
ஆமா
ஆமா.
இந்த பலராம பார்க்க கூடாதுன்னு.
பார்க்க கூடாது, ஆம்பளை பசங்கடா.
அதனால
அத்தைகளா,
அள்ளியால அகற்றி போடுங்க. அடி
அத்தைகளா, ஓ அத்தைகளா, அள்ளி இலை அகற்றி போடுங்கடி. ஏ அத்தைகளா, அள்ளி இலை அகற்றி போடுங்கடி. ஏ அத்தைகளா,
அள்ளி இலை அகற்ற முடியாது,
கோபால கண்ணா,
அள்ளி இலை அகற்ற முடியாது.
நாங்க தரமாட்டோம் தரமாட்டோம்,
நாங்க வரமாட்டோம்,
வரமாட்டோம் வரமாட்டோம், நாங்க
நாங்க தரமாட்டோம்.
நாங்க வர
வரமாட்டோம்.
அண்ணா, நான் மேல ஏறுறேன்.
வரமாட்டா வரமாட்டா.
ஆஹா.
ஏன் யாரா ஒப்புனே?
நான் மேல ஏறுறேன், மேல ஏறுறேன், மேல ஏறுறேன்.
ஏய் அத்தைகளா, நீங்க வரலனா கண்ண, ஏய் நீங்க வரலனா
இங்க பாருடி, உங்க வேற இந்த சொன செடி
ஆ எங்க
கண்ண எங்க உட்காந்து தெரியுமா? புன்னை மரத்தில் ஏறி கோபால கண்ணன் புல்லாங்குழல் ஊதுறான்.
கோபால வாங்க சீக்கிரம்.
அவன் புன்னை மரத்தில் ஏறி கோபால கண்ணன் புல்லாங்குழல் ஊதுறான். அவன் புல்லாங்குழல் ஊதுறான்.
வீடியோ எடுக்கிறே இல்லையா?
ஏன் கொண்டு வா கொண்டு வாடா கோபால கண்ணன், கொண்டு வா கொண்டு வாடா, இந்த கோபாலனை கொண்டு வந்து
எல்லாம் காடு மேய்ச்சி எடுக்கிறான் பாரு, அப்படியே கிளம்ப போகிறான், போகிறான் போகிறான். அது கிளம்பி போகிறதுக்கு
ஏய் வெப்ப மரத்தில் ஏறி கண்ணன் வேதங்களை பேசுறாண்டி.
வழி விடாத
அவன் வெப்ப மரத்தில் ஏறி வேதங்களை பேசுறாண்டி. அட கொண்டு வா கொண்டு வாடா கோபால கண்ணா, கண்ணா கோயிந்தா.
அத்தைகளை, நான் மேல ஏற போறேன், சீக்கிரம் வாங்க.
இங்க பாருடி, உங்க வார்த்தையை கேட்டு குளிக்க வந்தது தப்பு.
ஏய் எங்க வாடி. ஆமா சரி, அதெல்லாம் ஐயோ
என் மானம் போனாலும் பரவாயில்ல, நான் போத்தான் போறேன்.
லாரிக்காரண்ணா இந்த அவுத்து போட்டு குளிக்கிறாங்க பாத்துட்டு போ.
ஆ
லாரிக்காரண்ணா பாத்துக்கிறேன், சரி கத்து போய் வேப்ப மாத்திரை கூட போறேன்.
யாரு? அதனால இந்த அள்ளி இலையெல்லாம் எடுத்து போட்டு கையால மறைச்சுக்கிட்டு காலை ரெண்டு பின்னிக்கிட்டு போய் வாங்கி வந்துடலாம்.
ஆமா, சின்ன பையன்
ஆரம்பத்திலிருந்தே இவன் வார்த்தை கேட்டுதான் போய் ஆபத்துல போயிடும்.
ஆமா
அவன் சின்ன பையன்,
சீக்கிரம் வாங்க.
வா.
அதுக்குடா சின்ன பசங்க ஒண்ணு மேல நல்லா யமதுல டங்குதுக்கு நல்லா எப்படி இருக்குது காட்டு எருமையாட்டம்.
சரி வா, எப்படியாவது போயிடலாம்.
ஐயோ எப்படி பின் எப்படி பின்னிருக்கு
இப்போ இஸ்து கடாசனை பார்த்தியா?
இருந்துங்க பாருடி.
எப்படி
வா
என்னடா?
கண்ணா அது மாதிரி நானே பண்ணிப்பேன்.
வாடி வாடி
நீ எங்க பண்ண போற?
கண்ணா கொடுத்துடுறா பல்ராமா.
கண்ணா, இதுக்கப்புறம் உனக்கு வயசு உனக்கு வயசு பத்தாது, சின்ன பையன்.
இதுக்கப்புறம் நீ தான் பேசணும். நீ ஆமா ஆமா.
அத்தைகளா, நாங்க சின்ன குழந்தைங்க, அதனால பிறந்த மேனியோடு உங்க சனத்தை கையால முடிக்கிட்டு காலை இருக்க மூடிட்டு வரீங்க.
ஆமா நீ சின்ன பையன், அதனால ஆமா கண்ணா மடக்க
வேற உக்காந்து உக்காந்து எழுதுக்கிறேன்.
அத்தைகளா மாமிகளா, மாமா தேடுவாங்கல்ல, ஆடை வேணும்ல, வேணும்னா அத்தைகளா உங்க காலை ரெண்டு அகட்டி வையுங்கடி,
ஆமா கண்ணா. மாமா ஐயோ
காலை ரெண்டு அகட்டி வையுங்கடி இளமாதங்களா.
ஓ கிருஷ்ணவேணி அத்தை,
என்னடா?
உன் காலை ரெண்டும் அகற்றி வையுங்கடி. என் அத்தைகளா, என் மாமிகளா, அத்தைகளா, என் மாமிகளா, உங்க காலை ரெண்டையும் அகற்றி வையுங்க.
கால ரெண்டும் அகற்ற முடியாது கோபால கண்ணா, கால ரெண்டும் அகற்ற முடியாது.
அகற்ற ஏறா,
முடியாதுடா.
நான் மேல ஏற போறேன், மேல ஏற போறேன், மேல ஏற போறேன்.
மரத்துல ஏறா.
ஆமாண்டா, சின்ன குழந்தைன்னு சொல்லிட்டாங்க. அவன் காலை தானே அகட்ட சொல்றேன்.
நாங்க சின்ன குழந்தைங்க.
சரி, ஏதோ
சரி,
சரி.
போதுமா?
நீங்க பார்த்து சொல்ல மாட்டீங்கல்ல?
போதுமா?
நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன்.
இன்னும் கொஞ்சம்.
போதுமா?
அத்தா வயிறு வலிக்குதா?
போதுமா?
ஏய் போதுமா, பாருடா கசிதாடா.
அத்தா நல்லா இன்னும் ரெண்டும் இன்னும்.
போதுமா? போதுமா? போதுமா?
ஐயோ அத்தா, உலகமே இந்த உலகமே தெரிஞ்ச அத்தா.
அந்த அத்தை, அந்த அத்தை, அந்த அத்தை
அத்தா அத்தா,
நல்ல பாடு சரி ஆகிறது போது.
அவ பின்னாடி தான் அகட்டுவா. நல்லா
ஐயோ ஐயோ, இதுக்கு மேல காலை முடியலடி, கால் வலிக்குதுடி.
ஏ இல்லைன்னா ஏறா.
மேல மேல
நல்லா வச்சுட்டீங்களா? வச்சுட்டீங்களா?
டேய், என்ன பண்றீங்க?
அப்படி திரும்ப அண்ணன் முன்னாடி திரும்ப திரும்ப. அப்போ டன்னு நல்லா விரிங்க, நல்லா காலை விரிங்க.
போட்டேன்னு அப்படின்னு பேச தெரியலடா.
ஏய், உங்க சனத்தை கையை கொண்டு மறைச்சிருக்கிறீங்களா?
ஆமா
அது பின்னாடி
மறைச்சிருக்கீங்களா அத்தைகளா?
ஆமா கண்ணா.
கைய ரெண்டு மேல தூக்குங்கடி, கைய ரெண்டு மேல தூக்குங்கடி இள மாதர்களா. ஓ அத்தைகளா, மாமிகளா, அத்தைகளா, மாமிகளா, அத்தை மாமி மாமி அத்தை, கைய ரெண்டு மேல தூக்குங்கடி என் அத்தைகளா, என் மாமிகளா. ஓ அத்தை,
என்னடா டிஸ்கோ டான்ஸ் ஆடிக்கிறாங்க?
மேல தூக்கு, மேல தூக்குங்க.
கையை ரெண்டு மேல தூக்க முடியாதுடா.
இல்ல நான் மேல ஏற போறேன், மேல ஏற போறேன்.
இருப்பா இருப்பா, தூக்குறோம்.
ஏய், அவன் தான் வம்பு பிடிச்ச பையனா இருக்கிறானே, அவன்கிட்ட எதுக்கு நம்மளுக்கு வாக்குவாதம்?
நாங்க சின்ன பசங்க தானே, தூக்கு.
கையை ரெண்டு தூக்க மாட்டோம், வாக்காத
இந்த சூள கருப்பி பேச்ச கேட்டாலே இந்த நிலைமை தான் போறீங்க, எனக்கு நல்லா தெரியும்.
கண்ணா பாருடா.
மேல மேல தூக்கு. நான் அத்தா காய வச்சுக்கிறீங்களா? நல்லா காது ஓரம் கொட்டுங்க, ஒரு குலுக்கு குலுக்குங்க, நல்லா ஆடுதா?
ஆமா என்னப்பா, ஆமா என்னப்பா.
அதிகம் குலுக்குறீங்களா? அத்தா நாங்க செய்தது தவறு.
சொல்லுங்க.
அத்தா நாங்க செய்தது தவறு.
பலராமா, நாங்க செஞ்சதுலாம் தவறு தான்டா.
நல்லா தூக்கு, மேல தூக்கு.
ஐயோ, இதுக்கு மேல தூக்க முடியுதா? எப்பா
ஏ கசி தான்டா கார்த்தியா.
இது என்ன நேரம்?
இதுவா காலை நேரம்.
காலை நேரம். வருவது என்ன?
அது யாரோ ஒரு சூரிய பகவான்.
அவர் காட்டுங்க, நல்லா காட்டுங்க.
ஐயோ ஏய், சூரியன் அடிக்குதுடா.
அத்தைகளா, சூரியனை கைய தூக்குங்கடி, கை கூப்பி தானும் வணங்கடி இளமாதர்களா. அந்த சூரியனை, அந்த சூரியனை, அந்த சூரியனை கையெடுத்த சுந்தரிய பாரு.
தூக்கிதான், தூக்கிதான். கணக்கா
அத்தைகளா என் மாமிகளா,
வாங்க அத்தா.
10 மணிக்கு ஆரம்பிச்சா 5 மணி தான்
நான் செய்தது தவறு.
நான் செய்ததெல்லாம் தவறு தான்.
கோபாலா தவறு,
ஆரம்பிக்கிறது லேட் ஆகுது.
கோபாலா தவறு,
கோவிந்தா தவறு,
கோவிந்தா தவறு,
கோவிந்தா தவறு,
ஹரிஹரி தவறு,
ஹரிஹரி தவறு,
ஹரிஹரி தவறு,
நந்தனா தவறு,
நந்தனா தவறு,
நந்தனா தவறு,
கோவர்த்தனா தவறு.
கோவர்த்தனா தவறு.
கோவர்த்தனா தவறு.
உன்ன உன்ன திரும்ப
ஏரோப்ளேன் போதுரி.
காட்டு, உன்னால காட்டு.
பலராமா,
எங்க பெண்கள் என்ன பாருங்க, எங்க பாருங்க.
அத்தைகளா,
அப்பதானே இந்த கரண்ட் கூட தெரிஞ்சுக்குது பாருங்க.
அத்தைகளா, உங்கள் ஆடை வாங்கி கொள்ளுங்க. வாங்க வாங்க சீக்கிரம்.
குடுப்பா குடுப்பா.
அத்தைகளா,
புடிங்கடி.
எம்மா குட்ரி அம்மா, என் மானமே போச்சு உன்னால.
என் சக்காலத்தி பெத்தது இதுக்கப்புறம் ஊட்டாண்ட
மேல வாங்க, மேல வாங்க.
இந்த ஊர் அறிய, இந்த உலகம் அறிய, இந்த சபை அறிய, இந்த பூமாதேவி அறிய, காலையை அந்த சூரியன் அறிய, இந்த கண்ணன் இப்படி கோபி பெண்களை அவதூறாக செய்தானே, தவறானது கிடையாது.
வரைக்கும். ஆமா ஆமா, எதுக்குடா?
மேலே இருப்பது யார்?
ஆகாயவாணி,
கீழே இருப்பது
பூமாதேவி,
பூமாதேவி,
நீங்கள் நீர் ஆடுவது.
கங்காதேவி.
கங்காதேவி,
அனைத்தும் யாரு?
இது அனைத்தும் யார்?
எங்களை போல ஒரு பெண்
பெண்கள் தானே.
ஆமா,
ஒரு பெண்களாக பிறந்தவர்கள், பெண்களாக நீங்களே ஆடை இல்லாமல் அம்மனமாக குளிக்கலாமா?
தான்.
இது இங்கு மட்டுமல்ல, ஒரு வீட்டிலே ஒரு அறையிலே குளித்தாலும் சரி, ஆடையோடு தான் குளிக்க வேண்டும். இது உங்களுக்கும் இந்த உலக மக்களுக்கும் ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்றுதான் இப்படிப்பட்ட செயலை
அப்படியா?
கண்ணனுக்கே ஜெய்,
செய்தேன்.
கண்ணனுக்கு
கண்ணனுக்கே ஜெய்.
பலராமனுக்கே ஜெய்.
பலராமனுக்கு போ.
ஏய், என்னது இது?
கண்ணன் கோபி பெண்களை ஜலத்திலே
ஹாய் டாடா பாய் பாய்.
என்னது ஆயா?
நீராடியதால் ஜன்னன் ஜலக்கிரீடை.
கண்ணன் ஜலக்கிரீடை, கண்ணன் ஜலக்கிரீடை.
கண்ணன் ஜலக்கிரீடை.
அண்ணா.